வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னக்கோனை நீக்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமிக்கும் பிரேரணை எதிர்ப்பின்றி நிறைவேற்றப்பட்டது. குறித்த பிரேரணை தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் அளிக்கப்பட்டன. பிரேரணைக்கு எதிராக எவரும் வாக்களிக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பிரேரணையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி திருத்த சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானம் சபாநாயகருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக பிரதி சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அதன்படி அரசியலமைப்பின் கீழ் இந்த சட்டமூலம் தொடர்பான தீர்மானம் எதனையும் உயர் நீதிமன்றம் மேற்கொள்ளவில்லை என்றும் சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு மனுக்களும் மனுதாரர்களால் மீள பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த மனுக்களை தொடர்ந்தும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளாதிருக்க உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசு துறையில் முப்பதினாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யும் திட்டத்தின் கீழ் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் மற்றும் இளைஞர் யுவதிகளை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் துரிதப்படுத்தப்படும் என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் பல்வேறு நிறுவனங்களின் பணிக்குழாமரை மீண்டும் மீளாய்வு செய்து அத்தியாவசிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தற்பொழுது அரசு சபையில் புதிதாக பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கு அமைய நியமன ஆட்சேர்ப்பு நடவடிக்கை முறைகளுக்கு அமைய அதற்கான விண்ணப்பங்களை கோரி குறித்த ஆட்சேர்ப்புகளை செய்வதற்கு உரிய அமைச்சுக்கள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சிங்கள புத்தாண்டிற்கு இன்னமும் ஒரு வாரத்திற்கு குறைவான காலப்பகுதியே காணப்படுகின்றன. புதிய பொருளாதார சிக்கலுக்கு மத்தியிலும் பலர் தமது கலாச்சார விழுமியங்களை காத்துக்கொண்டு தமது வாழ்க்கையின் புதிய ஆரம்பத்தை நோக்கி பயணிக்கும் நோக்கில் புது வருடத்தை வரவேற்பதற்கு தயாராகி வருகின்றன. எனினும் இந்த நாட்களில் சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டை விலை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தில் அதிக கேள்வி எழுவதே இதற்கு காரணம் என வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். முட்டை ஒன்றின் சில்லறை விலை முப்பத்தி ஒன்பது ரூபாய் முதல் நாற்பத்தி ஒரு ரூபாய் வரை நிலவுகிறது. ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி ஆயிரத்தி நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மீனின் விலையும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி பூரண தினம் தவிர பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் விற்பனை நிலையங்கள் திறந்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அமெரிக்கா ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இதனை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். புதிய வரி திருத்தத்தினால் எழுந்துள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள், அரசாங்கம் என்ற அடிப்படையில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றன இந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கு பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு ஜனாதிபதி அமெரிக்கா ஜனாதிபதியிடம் இந்த கடிதத்தினூடாக கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கப் பெற்றிருப்பதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தென்கொரிய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் திகதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதியாக பதவி வகித்த யூன் சுக்யோல் அண்மையில் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். பதவி நீக்க நடவடிக்கையை அந்த நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றம் ஏகமனதாக உறுதி செய்ததை தொடர்ந்து அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதன் மூலம் தென்கொரியாவில் அறுபது நாட்களுக்குள் மீண்டும் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அறுபது நாள் காலகட்டத்தின் கடைசி நாளான ஜூன் மூன்றாம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் மூன்றாம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என தென்கொரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் உறுதியாக உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. அத்துடன் அமெரிக்கா பொருட்களை குறிவைத்து கூடுதல் எதிர் நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்படும் என சீனாவின் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் நிர்வாகம் அச்சுறுத்தல் விடுவதாக குற்றம் சாட்டியுள்ள சீன வர்த்தக அமைச்சர் அமெரிக்கா தொடர்ந்தும் வலியுறுத்தினால் சீனா இறுதி வரை அதை எதிர்த்து போராடும் என்றும் கூறியுள்ளார். புதிய வரிகள் சீனாவிலிருந்து பொருட்களை கொண்டு வரும் சில அமெரிக்கா நிறுவனங்களை நூற்றி நான்கு சதவீத வரியை எதிர்கொள்ள நிர்பந்திக்கப்படுகிறது. அதே நேரம் உலக பொருளாதார சமநிலையற்று காணப்படும் நிலையில் ட்ரம்பின் வரி விதிப்பில் பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக பொருளாதார ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எவ்வாறாயினும் பெரும்பாலான ஆசிய சந்தைகள் உயர்ந்த நிலையில் தங்களது வர்த்தக நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தன. எனினும் தாய்வானின் பங்கு சந்தை மேலும் நான்கு சதவீதம் சரிவை கண்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.